அடுத்த புஸ்தகம் தெய்வத்தின் குரல் எட்டாம் பகுதி. ரா. கணபதி அண்ணா அப்படின்னா எல்லாருக்கும் தெய்வத்தின் குரல் தான் ஞாபகம் வரும். ஏழு வால்யூம்ஸ் பப்ளிஷ் பண்ணார். ஏழாவது வால்யூம் போது மங்களாரத்தி பாடிட்டா அண்ணா. ராமாயணம் வந்து ஏழு காண்டங்களோட நிறைவடைகிற மாதிரி தெய்வத்தின் குரல் ஏழு பகுதிகளோட நிறைவடைகிறது அப்படின்னு மங்களாரத்தி பாடிட்டார். ஆனால் அவர் கூட இருந்த எங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியும். அண்ணா வந்து பெரியவா நோட்ஸ் என்னெல்லாம் கம்பைல் பண்ணியிருந்தாரோ அத்தனையையும் தெய்வத்தின் குரலில் பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டது உண்மை. ரெண்டாவது, அண்ணா கிட்ட இரண்டு அல்லது மூணு வால்யூம் தெய்வத்தின் குரலுக்கான நோட்ஸ் இருந்தது. அதை அவர் பப்ளிஷ் பண்ண விரும்பலை. அவருக்கு எழுத்து ஆர்வம்லாம் இல்லை. அவுட் ஆஃப் கம்பல்ஷன் பெரியவா உத்தரவை கடைப்பிடிக்கணுங்கிறதுக்காக தான் அவர் எல்லா வேலையும் எழுத்து பணியிலலாம் இருந்தது. ஸோ எங்களுக்கு வந்து அவர் காலம் முடிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு எங்களுக்கு வந்து ஒரு ஆசை என்னென்னா, அண்ணா கிட்ட இருந்த நோட்ஸ் என்னாச்சு, ரெண்டு அல்லது மூணு வால்யூம் தெய்வத்தின் குரல் கொண்டு வர முடியுமே, அதை நம்ம பப்ளிஷ் பண்ணால் என்ன அப்படிங்கிற ஒரு ஆசை. அதுக்காக அவரோட நோட்ஸ் எல்லாம் தேடி போனோம், கிடைக்கல. அண்ணா வந்து தன்னுடைய புஸ்தகங்கள், தன்னுடைய பெயர் எல்லாத்தையும் சேர்த்து தொடச்சி போட்டு போயிட்டார். ஸோ அவர் நோட்ஸ் கிடைக்கல. ஆனாலும் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆசை என்னென்னா, பெரியவா சொன்ன எல்லாத்தையும் தெய்வத்தின் குரலில் போடணும்னு அண்ணா நினச்சது உண்மை. இது வரைக்கும் ஏழு வால்யூம்ஸில் வராமல் மற்ற புக்கில் போட்டிருக்கக்கூடிய கருத்துகள், உதாரணமாக மகா பெரியவாள் விருந்து, அது ஓரளவு பாப்புலர் புக்கு. அதனுடைய முதல் சாப்டர் விநாயகர் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. தியாகையர் காமாட்சி கோவிலுக்கு விஜயம் பண்ணதை பற்றி பெரியவா சொன்னது, வந்திருப்பார், பார்த்திருப்பார், கேட்டிருப்பார், பாடியிருப்பார், இப்படிலாம் பெரியவா சொன்னதை அண்ணா எப்படி புரிஞ்சுட்டாரா, வந்தார், பார்த்தார், கேட்டார், பாடினார். அதாவது பெரியவா வந்து ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்குற மாதிரி தியாகையர் விஜயத்தை நேரில் பார்த்தா எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவாரோ அதே மாதிரி பண்ணினார் அண்ணா புரிஞ்சுட்டாலாம் அந்த புக்கில் எழுதியிருப்பார். ஸோ இந்த மாதிரி ஏற்கனவே அண்ணா பப்ளிஷ் பண்ணது ஏழு வால்யூம்ஸ் தெய்வத்தின் குரலில் வராதது. உதாரணமாக சொல்லின் செல்வர், மகாபெரியவாள் விருந்து, சங்கரர் என்ற சங்கீதம், கருணை காஞ்சி கனகதாரை, இந்த மாதிரி புஸ்தகங்களில் இருக்கக்கூடிய பெரியவா கருத்துக்களை கம்பைல் பண்ணி எயித்து வால்யூம் கொண்டு வந்தோம். எகைன் தினசரி பெரியவா தியானத்தும் போது நான் சொன்ன மாதிரி இதுலேயும் லாங்குவேஜை கம்ப்ளீட்டாக நாங்கள் சிம்பிளிஃபை பண்ணிட்டோம். எங்கள் பர்பஸ் என்னென்னா, தெய்வத்தின் குரல் அடுத்த ஜெனரேஷனுக்கு போகணும். மகா பெரியவாளோட எண்பத்தேழு வருஷ துறவர வாழ்க்கை, ரா. கணபதி அண்ணாவோட கிட்டத்தட்ட ஐம்பது வருட எழுத்து வாழ்க்கை, இதுதான் தெய்வத்தின் குரல். இது வந்து ஒரு ஜெனரேஷனோட நின்று போயிடக்கூடாது, அடுத்தடுத்த ஜெனரேஷன்களுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இதனுடைய மொழிநடையை மாற்றிருக்கோம்.
இது மாற்றினதுக்கப்புறம் எங்களுக்கு இயல்பாகவே ஒரு டவுட் வந்தது. இந்த புஸ்தகங்களுக்கு வந்து ராகணபதி அண்ணா குரல்னு பேர் வச்சார், தெய்வத்தின் குரல்னு பேர் வச்சார். காரணம் என்னன்னா, தெய்வத்தின் குரல் வாசிக்கிற எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அந்த புஸ்தகம் படிக்கும் போதே நம்மக்கிட்ட வந்து பெரியவா வந்து உபன்யாசம் கேட்குற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இப்போ இந்த புக்கில் அது கிடைக்காது, ஏன்னா நாங்கள் லாங்குவேஜை மாற்றிட்டோம். இதனால பால பெரியவா போய் பார்த்து நமஸ்காரம் பண்ணி அவர்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லி முறையிட்டோம். தெய்வத்தின் குரல்ங்கிற தலைப்பு இந்த புக்குக்கு பொருந்தாது, அதனால வேற ஒரு தலைப்பு கொடுத்து அனுகிரகம் பண்ணுங்கோ பெரியவான்னு கேட்டோம். பால பெரியவா வந்து ஆச்சாரிய சுவாமிகள் அருளுரைன்னு வச்சுக்கலாமா, ஆச்சாரிய சுவாமிகள் அருளுரையே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னா, ஸோ தெய்வத்தின் குரல் எட்டாம் பகுதி ஆச்சாரிய சுவாமிகள் அருளுரைங்கிற பெயர்ல வருது. எகைன் இதுலேயும் பார்த்தீங்கன்னா கிளாசரி அண்ட் நோட்ஸ் ரொம்ப விரிவாக இருக்கும். ஸோ இந்த கால பசங்க இந்த புஸ்தகத்தை படிக்கும்போது ரொம்ப கஷ்டப்படாமல் படிக்கலாம், ரொம்ப கஷ்டப்படாமல். ஏன்னா இதில் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னா, நாங்கள் லாங்குவேஜ் எளிமைப்படுத்திருக்கோம். அதே நேரத்தில் லாங்குவேஜ் எளிமைப்படுத்துறதுங்கிறது என்ன ஆகும்னா கொச்சப்படுத்துறதுல போய் முடியும். அது எங்களோட நோக்கம் இல்லை. பெரியவாளை டைலூட் பண்ணுறதோ கொச்சப்படுத்துறதோ எங்கள் நோக்கம் இல்லை. இன்னொன்று சொல்கிறேன், இது வந்து தெய்வத்தின் குரல். தெய்வத்தின் குரல் படிக்கணும்னா படிக்கிறவங்களும் கொஞ்சம் மெனக்கடணும். ஏன்னா மகா பெரியவா பிரசாதம் இது. அதனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், கஷ்டப்பட்டு படிக்கணும். ரொம்ப கஷ்டமா இருக்காது இந்த ஜெனரேஷனுக்கு. ஏன்னா நாங்கள் கிளாசரி அண்ட் நோட்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த விஷயத்தை நான் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்லணும்னு நினைக்கிறேன்.